Hi guys, welcome back to Praba A to Z jobs. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு இலவச வேலைவாய்ப்பு காரோடைய ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்துக்கு மேலே இருக்குது. மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இந்த வேலைவாய்ப்பில். இதற்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் எயித்து முடிச்சிருக்கணும். Tenth, twelfth, I T I, diploma and any degree இதில் பாஸாக இருந்தாலும் சரி, இல்லை அரியர் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட், அதாவது ஆண்களுக்கு பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கணும். ஃபீமேல் கேண்டிடேட், அதாவது பெண்களுக்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிற எல்லாருமே முயற்சி செய்யலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரகடம், இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃப்ரெஷர் அண்டு எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட்க்கு மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனலாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீமேல் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷிஃப்ட்டு தான் ரொட்டேஷனலாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. பதினாறாயிரத்தி எழுநூறுவா வரைக்கும் இருக்கும். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப், ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டுக்கு கம்பெனிக்குள்ளேயே கேண்டீன் வசதி, நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இது போக வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்டே ஃபண்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு மாதம் மாதம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. இது ஒன்லி ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. இந்த வேலைவாய்ப்பில் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுக்கோங்க. ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலன்னா செகண்ட் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்களோட ரிசியூமை அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃபீமேல் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.